இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும், நூற்றுக்கணக்கான மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் இருந்தாலும், எந்த கட்சியும் எந்த மாநிலத்திலும் பெற முடியாத ஒரு மகத்தான வெற்றியை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான இந்த ஆட்சி, இந்த கட்சி பெற்றிருக்கிறது. இங்கே நம்முடைய வேட்பாளராக நின்ற மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். சற்றேறக்குறைய ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடியிருப்பவர் மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள். இன்றைக்கு இது போன்ற வாக்கு வித்தியாசம் எல்லா தொகுதிகளிலும் இன்றைக்கு வந்திருப்பது என்பதுதான் மகத்தானது. வட இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வந்ததைப் போல நாற்பதும் நமதே என்கின்ற வகையில் நாற்பது இடங்களிலும் மகத்தான வெற்றி கிடைத்திருக்கிறது. ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு இடத்திலும், நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் இரண்டு இடங்களிலும், மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் ஆறு இடங்களிலும், ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பதினான்கு இடங்களிலும், ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பதினோரு இடங்களிலும், ஒரு லட்சத்திற்கும் குறைவான வித்தியாசத்தில் ஆறு இடங்களிலும் என்று நாற்பது இடங்களிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதுபோன்று ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் ஓரிடம், நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் இரண்டு இடங்கள், மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் ஆறு இடங்கள், ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பதினான்கு இடங்கள், ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பதினோரு இடங்கள். இதுவரை எந்த தேர்தலிலும் எந்த கட்சியும் இவ்வளவு பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றதில்லை. இத்தகைய மகத்தான சாதனையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த வெற்றிக்கு சாத்தியமான உங்களுக்கு நன்றி சொல்லுகிற வகையிலேயும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து சொல்லி வருவதைப் போல இந்த விழாவின் நாயகர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு கடந்த ஜூன் திங்கள் மூணாம் தேதி தொடங்கப்பட்டது. மரியாதைக்குரிய காரம்பாக்கம் கணபதி அவர்கள் சொன்னதைப் போல தென் சென்னை மாவட்டத்தில், சென்னை தெற்கு மாவட்டத்தில் இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் கடந்த ஓராண்டில் நடத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததற்கு பிறகுதான் கலைஞரின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள் நடத்த நடத்துவது நிறுத்தப்பட்டது. ஐநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் இலக்கிய நிகழ்ச்சிகளாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எதை அவர் வாழ்நாள் முழுவதும் நேசித்தாரோ விரும்பினாரோ அந்த இலக்கிய நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. பட்டிமன்றங்களாக, பாட்டு பட்டிமன்றங்களாக, கவியரங்கங்களாக, கருத்தரங்கங்களாக, பொதுக்கூட்டங்களாக, தெருமுனை பிரச்சார கூட்டங்களாக போன்ற பல்வேறு திரை பிரபலங்கள் பங்கேற்ற இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கவிப்பேரரசு வைரமுத்து தலைமையிலான ஒரு கவியரங்கம். இந்த கவியரங்கத்தை பொறுத்தவரை நம்முடைய பா விஜய் போன்றவர்கள், கபிலன் போன்றவர்கள், விவேகா போன்றவர்கள், யுகபாரதி போன்ற திரைத்துறையின் பிரபலங்கள் எல்லாம் பங்கேற்று கவிதை படைத்தார்கள். அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நேற்றைக்கு பத்திரிகையாளர்களின் பாராட்டு அரங்கம் ஒன்று தென்சென்னையில் நடத்தப்பட்டது. இண்டுராம், நக்கீரன் கோபால், மணி, மைப்பா நாராயணன், அதேபோல் நம்முடைய செந்தில்வேல் போன்ற பல்வேறு பத்திரிகை ஆசிரியர்கள் நேற்றைக்கு பங்கேற்று ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை பிரபாகர் ராஜா நடத்தினார். தொடர்ந்து நம்முடைய காரம்பாக்கம் கணபதி அவர்கள் இந்த மதுரவாயல் தெற்கு பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகளின் துணையோடு ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை அவர் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். காரம்பாக்கம் கணபதி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே கேட்டது, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவுக்கு எனக்கு ஒருவரின் தேதிதான் வேண்டும், அவர் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சி தான் வேண்டும், அது கழகத்தின் பொதுச் செயலாளராக மட்டும்தான் இருக்க வேண்டும், அவருடைய தேதியை பெற்றுத்தர வேண்டும் என்று அன்பு ஆணையிட்டார். அதன்படியே நம்முடைய இனிய அண்ணன் துரைமுருகன் அவர்களிடத்தில் கேட்டபோது மறுப்பேதும் சொல்லாமல் அவர் அவருக்கு இருக்கிற இன்றைக்கு பணிச்சுமைகளில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்மிடையே உரையாற்றவிருக்கிறார். அவருடைய உரைக்கு வழிவிட்டு இனி அண்ணன் கணபதி அவர்களை மனதார வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.